Hi viewers, welcome to my channel Sangu's Vlogs. நான் இன்றைக்கி மாங்காய் இஞ்சி தொக்கு பண்ண போகிறேன். எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது மா இஞ்சி அல்லது மாங்காய் இஞ்சி எப்படி வேணால் சொல்லலாம். இதுக்கு நான் மா இஞ்சியை அரை கிலோ அளவுக்கு எடுத்து நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு தோல் சீவி கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி சாப்பரில் போட்டு நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த சாப்பர் இல்லைன்னா கேரட் துருவியில் கூட துருவி எடுத்துக்கலாம். நல்லா பொடியாக இருந்தால் தான் தொக்கு பதத்துக்கு வரும். சாப்பரில் நல்லா பொடியாக கட் பண்ணுது. எவ்வளோ அழகாக கட் பண்ணி கொடுத்துருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு பொடியாக இருக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டு நல்லா ஒரு அடிகனமான கடாய் வச்சுட்டு 25 கிராம் வெந்தயம் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். தனியாக எடுத்து வச்சுக்கணும். அடுத்ததாக 25 கிராம் வெந்தயம், 25 கிராம் கடுகு ரெண்டையும் பொடி பண்ணி நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த கடுகு பொடி தான் நல்ல ஒரு வாசனையும் கொடுக்கும், நல்ல ஒரு டேஸ்ட்டும் கொடுக்கும். வெந்தய பொடி எல்லாருக்கும் தெரியும், அது ஊறுகாயெல்லாம் கெட்டு போகாமல் ரொம்ப நாளைக்கு இருக்கிறதுக்கு உதவும். இப்போ அது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக அடுப்பில் அதே கடாய் வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். இந்த ஊறுகாய் செய்கிறதுக்கு 200 ml அளவுக்கு நல்லெண்ணெய் தேவைப்படும். நீங்கள் எந்த எண்ணெயில் வேணால் செஞ்சுக்கலாம். ஊறுகாய்க்கெல்லாம் நல்லெண்ணெய் தான் நல்லது. 50 ml சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு போட்டு பொரிஞ்சோடனே பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த மாங்காய் இஞ்சியை அதோடு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடலாம். ஒரு 5 நிமிஷம் வதங்கட்டும். அடி பிடிக்காமல் நல்லா பரட்டிகிட்டே இருக்கணும். இப்போது 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ராக் சால்ட்டு போடுறேன். கல் உப்பும் போட்டுக்கலாம். நல்லா இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கணும். வதங்கின பிறகு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1.5 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பவுடர், எண்ணெய் பத்தலைன்னா அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். பெருங்காயம் போட்டு பொரிஞ்ச பிறகு நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே நல்லா வதங்கணும். அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்துக்கும். தண்ணி இழுத்த பிறகு நல்லா வெந்துடும். இப்போ நல்லா வெந்துடுச்சு, வதங்கி வருது. இந்த ஸ்டேஜில் 4 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம், தனி மிளகாய்த்தூள். அதோட இப்போது வறுத்து பொடி பண்ணி வச்ச வெந்தயப்பொடி 3 டீஸ்பூன், கடுகு பொடி ஒரு 3 டீஸ்பூன், ரெண்டையும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா கிளறி பிரட்டி விட்டு இது கடுகு பொடியும் வெந்தய பொடியும் போட்டோன்னே கொஞ்சம் நல்லா எண்ணெயெல்லாம் இழுத்துக்கும் கொஞ்சம். இதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை அல்லது இல்லைன்னா நல்லா வெல்லத்தை பொடி பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். போட்டு நல்லா எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி வந்த பிறகு ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு எலுமிச்சம்பழம் இருந்தால் சேர்த்துக்கலாம். இப்படி இல்லைன்னா ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளிக்கரைசலை அதோட கரைச்சி நல்லா ஊற்றிட்டு எல்லாமே சேர்ந்து நல்லா கொதித்து வெந்து எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு அவ்வளோ நேரம் இருக்கணும். இப்போ எல்லாம் சேர்ந்து நல்லா வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற விடணும். ஆற விட்டுட்டு நல்லா கண்ணாடி பாட்டிலில் அல்லது ஜாடியில் சேர்த்து எடுத்து வச்சுட்டா ஊறுகாய் கெட்டு போகாமல் இருக்கும். இது நல்லா ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன குழந்தைங்க கூட சாப்பிட்லாம். சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை எதுக்கு வேணால் தொட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.